Nigazh நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வெயில் தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இப்போவே 100 டிகிரிக்கு மேலே வெயில் அடிக்குது. இன்னும் வர காலங்களில் வந்து வெயில் இன்னும் அதிகமாக தான் இருக்கும், வரப்போகுது. இந்த வெயில் சமயத்தில் நம்ம உடம்பை நம்ம எப்படி பாதுகாத்துக்கிறது அப்படின்றத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒன்றுமில்லை, பெருசாக நம்ம இதுக்காக எந்த அலட்டிக்கும் தேவையில்லை. நிறைய தண்ணி குடித்தா போதுமானது. லெமன் ஜூஸ் அதிகமாக நம்ம சாப்பிடலாம். உடம்பை வந்து குளிர்விக்கும் லெமன் ஜூஸ் அப்படின்றது. மத்தியான நேரங்களில் வெளியே போவதை தவிர்ப்பது ரொம்பவும் நல்லது. காட்டன் ஆடைகளை அணியலாம். நம்ம இப்போ முக்கியமாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டாக்க, சியா விதைகள். இந்த சியா விதைகள் வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா உடம்பை குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். சியா விதைகள், சப்ஜா விதை. இந்த சப்ஜா விதை வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா நாட்டு மருந்து கடைகளில் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். இந்த சப்ஜா விதையில் வந்து நிறைய நார்ச்சத்துகள் இருக்குது, விட்டமின், மினரல், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த சப்ஜா விதையை வந்து நீங்கள் வாங்கி ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து நீங்கள் ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நைட்டில் ஊற வச்சிட்டிங்கன்னு சொன்னாக்கா காலையில் அது ஃபுல்லாக ஊறிடும். ஊறினோடனே அந்த ஒரு கிளாஸ் 1.5 கிளாஸ் தண்ணியை வந்து நீங்கள் காலையில் வெறும் வயிற்றுல நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு சொன்னாக்கா உங்களோட உடம்புல இருக்க ஹீட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணும். அன்றைக்கி ஃபுல்லாக நீங்கள் வந்து வெயிலில் நடமாடுறதுக்கும் உங்களோட வியர்வை இழப்பு இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த இது வந்து சரிசமமாக இருக்கும். அது மாத்திரம் இல்லாமல் நீங்கள் அந்த சப்ஜா விதைகளை வந்து தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டு வரும்போது அது வந்து பார்த்திங்கன்னா நார்ச்சத்து அதிகமாக இருக்கும். நீங்கள் அது ஒரு கிளாஸ் சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் உங்கள் வயிறு வந்து ஃபுல்லாகிடும். உங்களுக்கு பசி எடுக்கிறது அப்படின்றது குறையும். பசி எடுக்கிறது உங்களுக்கு குறையும் போது உங்களோட உடல் எடை அப்படின்றது குறையும். தொடர்ந்து நீங்கள் ஒரு 48 நாளைக்கு இந்த சப்ஜா விதைகளை சாப்பிட்டுட்டு வரும்போது நம்ம தோல், அதை ரெண்டாவது அந்த உள்ள இருக்க தன்மை வந்து நம்ம தோலை வந்து பளபளப்பாக்கும். அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல வந்து நல்ல வளர்ச்சியை மாற்றத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி இந்த அல்சர் இந்த மாதிரி நோய் இருக்கவங்களுக்கு வயிற்றில் உள்புறங்களை வந்து இந்த சப்ஜா விதைகள் வந்து பாதுகாக்கும். இந்த சப்ஜா விதைகளை தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு வரும்போது இந்த வெயிலில் இருந்து உங்களை நீங்கள் பாதுகாக்கலாம். சப்ஜா விதைகளை போலவே தன்மை கொண்டது தான் இந்த சியா விதைகள். சியா விதைகளும் இதே மாதிரி தான் இரவில் ஊற வச்சுட்டு காலையில் சாப்பிடணும். இதுக்கும் வந்து உடம்பை குறைக்கக்கூடிய அற்புதமான ஒரு சக்தி இருக்குது. தொடர்ந்து இதை சாப்பிட்டு வரும்போது கெட்ட கொழுப்புகளை வந்து இது குறைக்குது. கெட்ட கொழுப்புகளை குறைக்குது, உடம்பை பளபளப்பாக வச்சுக்குது, ரத்தத்தை சுத்திகரிக்குது. நம்ம ரத்தத்தில் இருக்க கெட்ட அணுக்களை வந்து இது வந்து சுத்திகரிக்குது. சுத்திகரித்து நல்ல ரத்தத்தை கொடுக்குது. இது வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா நம்ம லிவருக்கு வந்து ரொம்ப அற்புதமான விஷயம், கல்லீரலுக்கு ரொம்ப நல்ல விஷயம். அதே மாதிரி இந்த மது பழக்கம், சிகரெட் பழக்கம் உள்ளவங்க வந்து இந்த சியா விதைகளையும் அல்லது சப்ஜா விதை, இதில் எது வேணாலும் சாப்பிடலாம். சப்ஜா விதைகளை, சியா விதைகளை தொடர்ந்து ஊற வச்சு நம்ம சாப்பிட்டுட்டு வரும்போது நிச்சயமாக ஒரு அற்புதமான வந்து ஒரு உடல் அமைப்பை நமக்கு இந்த சியா விதைகளும் சப்ஜா விதைகளும் கொடுக்குது. நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். குறைஞ்ச சும்மா ஒரு 10 ரூபா 20 ரூபா தான் இதோட விலை. இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த ஜூஸ் எல்லாம் போடும்போது இதை வந்து பயன்படுத்துவாங்க. இந்த ஜூஸ் போடும்போது அதை கொண்டு ஒரு குளிர்ச்சிக்காக ஒரு எக்ஸ்ட்ரா கண்டென்ட்டாக வந்து இந்த சப்ஜா விதைகளை போட்டிருப்பாங்க. சும்மா நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த வெள்ளை வெள்ளையாக இதாக இருக்கும், தெரியும் உங்களுக்கு. இது ஒரு அற்புதமான மருத்துவ குணம் கொண்டது. ஸோ இதை பயன்படுத்தி பாருங்கள். நன்றி. வேறு ஒரு நல்ல